வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் நடைபெற்ற மே தின நிகழ்ச்சியில் ஏஐடியூசி உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். பாட்டாளிகளின் உரிமை நாளான மே தினம் உலகம் முழுவதும் தொழிலாளர்களால் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் அனைத்து இடங்களிலும் மே தின கொடியேற்றி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்ட அலுவலகத்தில் ஏஐடியூசி மாவட்ட பொருளாளர் கோவிந்தராஜன் தலைமையில் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மே தின நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர்கள் துரை மதிவாணன், ஆர் பி முத்துக்குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொடியினை மாவட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர் சேவையா, வங்கி ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் அன்பழகன் ஏஐடியூசி மே தின கொடியினை ஏற்றி வைத்து சிறப்பித்தனர். ஏஐடியூசி தேசிய நிர்வாகக் குழு உறுப்பினர் சந்திரகுமார் மே தின வரலாறு குறித்தும் இன்றைய சமூக அரசியலில் தொழிலாளர் வர்க்கம் சுரண்டப்படுவது குறித்தும் சிறப்புரையாற்றினார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கரந்தை புறநகர், ஜெபமாலைபுரம், தஞ்சாவூர் நகர்கிளை டிசிஎம்எஃப் சுமை தூக்கும் தொழிலாளர் சங்கம், காமராஜர் மார்க்கெட் தொழிலாளர் சங்கம், கீழவாசல் சத்யாநகர் கட்டுமான சங்கம், கொடிமரத்து மூலை தொழிலாளர் சங்கம், அம்மா மாலை நேர காய்கறி அங்காடி, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மண்டல அலுவலகம், டாஸ்மாக் மாவட்ட மண்டல அலுவலகம், ஏஐடியூசி அனைத்து ஆட்டோ சங்கங்கள் ஆகிய இடங்களில் மே தின கொடியேற்றப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
வீர வணக்கம், வீர வணக்கம். மே தின தியாகிகளுக்கு, மே தின தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். முறியடிப்போம், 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 முறியடிப்போம். மக்கள் விரோத கொள்கைகளை, தொழிலாளர் விரோத கொள்கைகளை, விவசாய விரோத கொள்கைகளை முறியடிப்போம், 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 முறியடிப்போம்.